Hello friends, mister V O T Tamil. இரண்டாவது திருமணம் நடக்க அதிகம் வாய்ப்புள்ள ராசிகள் யார் தெரியுமா? சில திருமணம் வேண்டாம்னு ஒதுங்கி நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிலர் முதல் திருமணம் தோல்வி அடைந்தாலும் இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கு தயங்குறதே இல்லை. திருமணம் சார்ந்த விஷயத்துல அவரவர்கள் மனநிலை வித்தியாசமானதாக இருக்கக்கூடியதா இருக்குங்க. அப்படி இரண்டாவது திருமணம் நடக்க அதிகம் வாய்ப்புள்ள ராசிகள் யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். பலரோட வாழ்க்கையில காதல் இருந்திருக்கும். பலர் காதலித்தவரையே வந்து திருமணம் செஞ்சிருப்பாங்க. சிலர் காதல் கைகூடாம வீட்டுல பார்த்து செஞ்ச திருமணத்தை செஞ்சிருப்பாங்க. அப்படி திருமணம் செய்த பல தம்பதிகள் இன்றும் சிறப்பாகவும் ஜோடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிலர் பிரச்சனைகளை சந்திச்சு பொறுமை இழந்து பிரிய நினைக்கிறாங்க. ஏற்கனவே முதல் திருமணத்துல ஏற்பட்ட ரணத்திலிருந்து மீண்டு வந்து இரண்டாவது திருமணம் செய்ய சிலர் மட்டுமே யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்றத இந்த காணொலியில முழுவதுமா தெரிஞ்சுக்கலாம். அப்படி யோசிக்கிறது தப்பும் கிடையாதுங்க. முதலாவதாக ரிஷபராசி. திருமண இன்பத்தை பெறக்கூடிய சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி ரிஷபம். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் முதல் முறையாக திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கையில எதிர்பார்த்த இணக்கமான உறவு அமையவில்லை என்றால் அடுத்த திருமணம் செய்ய தயங்குவதே கிடையாது. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அல்லது பாதுகாப்பும் இல்லாத உணர்வு ஏற்படும் பொழுது அவர்களுடனான பழைய கடினமான திருமண உறவை மறந்து அதிலிருந்து வெளியில வந்து அடுத்த உறவுக்கு செல்ல நினைப்பவர்கள் இவர்களாக இருப்பாங்க. இரண்டாவதாக துலாம் ராசி. சுக்கிரனுக்கு அதிபதியாக கொண்ட மற்றொரு ராசி துலாம். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கம் மற்றும் அமைதியை தேடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த வகையில இவர்களோட திருமண வாழ்க்கை சீரான வாழ்க்கையை அமையவில்லை என்றால் விவாகரத்து செய்ய இவங்க தயங்குவதே கிடையாது. அதோடு மட்டும் இல்லாம இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கை துணை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே இல்லைன்றதை இவங்க தெரிஞ்சு வச்சவங்க. மூன்றாவதாக விருச்சக ராசி. மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசியாக இருந்தாலும் பிறரோட உணர்வுக்கு மதிப்பு தரக்கூடியவங்க இவங்க தாங்க. அதிலும் திருமண வாழ்க்கை துணையோட ஆழமாகவும் உணர்வுபூர்வமாகவும் நேசிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்காங்க. அதே சமயம் தன் திருமண வாழ்க்கையில திருப்தி இல்லாமல் போனாலோ அல்லது தன் துணை மீது நம்பிக்கை இல்லாமலோ அதனால் விரக்தி தரக்கூடிய மன வாழ்க்கை அமையும் பொழுது விருச்சக ராசிக்காரர்கள் அதிலிருந்து மீண்டு இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களாகவும் இவங்க தாங்க இருக்காங்க. நான்காவதாக தனுஷ ராசி நேயர்கள். எப்பொழுதுமே சாகசம் மற்றும் சுதந்திர மனப்பான்மை கொண்ட தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் திருமண வாழ்க்கையிலும் அதே சமாச்சாரத்தை செய்ய நினைக்கிறாங்க. அதன் காரணமா பலருடைய திருமண வாழ்க்கையில சில சங்கடங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில தனுசு ராசியினர் இரண்டாவது திருமண வாழ்க்கை மூலமா தன்னோட துணையை தேட நினைப்பவர்களாக இருக்காங்க. ஐந்தாவதாக கும்பராசி. கும்பராசினர் தங்களோட உறவுல மன நிம்மதியும் பல்வேறு புதிய விஷயங்களையும் விரும்பக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இவர்கள் நினைத்த வாழ்க்கையில திருமண வாழ்க்கை அமையவில்லை என்றால் அதிலிருந்து மீண்டு தன் மனக்கருத்துடன் ஒத்துப்போகக்கூடிய இரண்டாவது துணையை இவங்க தேட தயங்குறதே கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் தான் இரண்டாவது திருமணம் நடக்க அதிகம் வாய்ப்புள்ள நபர்களாக கணிக்கப்பட்டிருக்குங்க. திருமணம்ன்றது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். அதே போல அவர்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள நினைப்பதும் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுல யாருமே எந்த தப்பும் சொல்ல முடியாது.
இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பொதுவான தகவல் தான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.